அன்பார்ந்த ஸ்ரீ சக்கரம் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு வசிஷ்ட முனிவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்ட சிவனாலயத்தில் தான் இருக்கோம். அந்த அற்புதமான சிவனாலயம் பார்த்தீங்கன்னா சடாரண்ய சேத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த சடாரண்ய சேத்திரம் ரெண்டாவது சேத்திரம் இது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு பாத யாத்திரை ஒன்று பண்ண போகிறாங்க. அந்த பாத யாத்திரை பண்ணும்போது கைலாயத்துக்கு போனால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். அந்த பாத யாத்திரை நீங்கள் பங்கெடுங்க. அந்த பாத யாத்திரை பற்றி சிவாச்சாரியர் சொல்லுவார், அதை பற்றி கேட்டுக்கோங்க வாங்க.
ஷடாரண்ய கஷேத்திரம். ஷடாரண்ய கஷேத்திரம் வந்து சித்தர்களால் வழிபட்ட ஸ்தலம். அதன் பிறகு வந்து நமது ஆலயத்திலிருந்து பாத யாத்திரை பாத யாத்திரை நடந்தே சென்று சிவபெருமானை தரிசிக்கிறோம். வால்மீகி, வசிஷ்டர், பரத்வாஜர், கௌதமர், அகத்தீஸ்வர், அத்திரீசர், காசியப்பர் இந்த ஏழு கோவிலும் மகா சிவராத்திரிக்கு அன்று பாத யாத்திரை அன்று சென்று வழிபாடு பண்ணால் கைலாசம் சென்ற பலன் உண்டு. அதுபோல் மிக சிறப்பான வ- வழிபாடுகள் இங்கு நடைபெறுகிறது. டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி கார்த்திகை மூன்றாவது சோமவாரம் இருபத்தி நாலாம் வருஷம் பாத யாத்திரை ஷடாரண்ய கஷேத்திர தரிசனம் பண்ணுறோம். நீங்களும் கலந்து கொண்டால் கைலாசம் பலன் உண்டு இங்கே கிடைக்கும். சிவாய நமக.